பாண்டிச்சேரியில் நல்ல மழை. வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் தீபாவளி வரிசையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில் அதிரசம், வெல்லம் போட்ட அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் வந்துட்டு 1 கிலோ மாவுக்கு எவ்வளோ வெல்லம் போடணுன்றதை நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி மெத்தடில் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அதிரசம் ரொம்பவே சூப்பராக வரும். அது கூடவே பார்த்திங்கன்னா முறுக்கும் பார்க்க போகிறோம். ஏன்னா அதிரசமும் முறுக்கும் கண்டிப்பாக நம்ம தீபாவளிக்கு எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய ஒன்று. அதனால் இன்றைக்கி வாங்க அதை பார்த்துடலாம். இந்த வேலையை வந்து வீட்டுக்காருக்கு டெலிகேட் பண்ணிடுவோம்.
ப்ரெஸ் பண்ணுற வேலையை இப்போ எங்களை களத்தில் இறங்க சொல்கிறீங்க. அதிரசம் முதல்ல டேஸ்ட்லாம் பார்த்தாச்சு, நீங்கள் சாப்பிட்டுனே இருக்காதீங்க.
அதிரசம் வந்து காலி பண்ணிகிட்டே இருக்கிறது, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதே அவர் தான். அதுவும் வேறு சூடாக சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே மேலே ஓரம்லாம் மொர மொரன்னு இருந்துச்சு, உள்ளே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதாவது தான் முறுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பலகாரம்லாம் காலையிலேயே சுட்டுருவாங்க. அப்புறமா வெயில் வர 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 மாவு சீக்கிரமாக புளிக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லிட்டு.
நிறைய சயின்ஸ் வச்சுக்கிறீங்களே இது முறுக்குக்கு.
முறுக்குக்கு சயின்ஸ் நானாக சொன்ன, பெரியவங்க சொல்லி கொடுத்தது தான் இதெல்லாம். இப்போ அதிரசத்துக்கு அரிசி எடுத்து பச்சரிசி தாங்க அதிரசத்துக்கு எடுக்கணும். பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் போல் நம்ம ஊற வச்சு வச்சிடணும். இப்போ நான் 1 கிலோ அரிசியை வந்து கழுவி 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரிசியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சுங்க. இப்போ இங்கே கீழே வந்துட்டு ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு நம்ம வந்துட்டு மேலே ஒரு துணி போட்டிருக்கோம். இப்போ இந்த துணியில் அரிசியை வந்து காய போட்டுடலாம். அரிசியை இதை மாதிரி நல்லா நம்ம வந்துட்டு வீட்டுக்குள்ளே தாங்க நிழலோரமாக தான் காய வைக்கணும். வெயிலெல்லாம் அதிரசத்துக்கு காய வைக்கணும். இது எல்லாருக்கும் தெரியும், பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். இது வந்து ஒரு 15 நிமிஷத்துல நமக்கு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம காய வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப நேரம் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்ஸ்டன்ட் தட்டை போட்டு 4 நாள் ஆகுதுங்க. இன்னமும் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதோட லிங்க்கு கூட வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பார்த்துங்க. தட்டை காலி ஆயிடுச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது தட்டை.
நல்லா இருந்ததுன்னா கடகடன் காலி ஆகிடாது. திரும்பி திரும்ப நீங்கள் செஞ்சுக்கினே இருக்கணும்.
இப்போ அதிரசம் அடுத்தது.
அதாவது தீபாவளிக்கு என்ன செய்ய போகிறீங்க சஸ்பென்ஸாக வச்சுன்னுக்கிறீங்க, எங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டீங்க.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஒன்றே வரும்.
நாளைக்கு புடவை புதுசாக எங்கே வாங்கினீங்க?
புடவை வந்து ஆன்லைனில் வாங்கினேன், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆன்லைனில் நான் வந்துட்டு எந்த விலைக்கு வந்துட்டு வாங்கினதே கிடையாது. கிளாத் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். எனக்கு ப்ளவுஸ் தச்சு கொடுத்த டைலர் கூட அவங்களும் சொன்னாங்க, அக்கா வாங்கலாம்க்கா, கண்டிப்பாக வாங்கலான்னு சொன்னாங்க.
என்ன ரேட் ஆனந்தி?
413 ரூபா இதோட ரேட்.
இப்போ வந்துட்டு நமக்கு ஒரு 15-20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. 15 நிமிஷம். கையில் வந்துட்டு அரிசியை எடுத்து இப்படி தொட்டால் கையில் அரிசி கொஞ்சம் ஈரம் ஒட்டணும். நம்ம இடியாப்பத்துக்கெலாம் மாவு அரைக்கிற மாதிரி தான். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இப்போ மாவு சலிக்கிற சல்லடையில் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதிரசத்துக்கு நம்ம வந்துட்டு இடியாப்பத்துக்கெலாம் மாவு நல்லா மழை மழை மழைன்னு சலிக்கிறோம். ஆனால் இதுக்கு அதிரசத்துக்கு வந்து லேசாக ஒரு நரநரப்பு அந்த மாதிரி, அதனால் பெரிய ஹோல்ஸாகவே இருக்கலாம். இது மாதிரி சாதா ஜல்லடை வச்சுருக்கீங்கன்னா இப்போ வந்துட்டு இது ரொம்ப மழை மழைன்னு மாவு சலிக்கிறது. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதை மாதிரி இருக்கும். இந்த ஹோல்ஸில் நீங்கள் சலிச்சுக்கிங்க. இதுவும் இதுவும் நமக்கு கரெக்டான இதுதான். இதை மாதிரி நான் அரிசி அரைச்சி இதை மாதிரி சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ 1 கிலோ அரிசியும் பார்த்திங்கன்னா நம்ம மாவு அரைச்சி சலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம மாவு வந்துட்டு அதிரசத்துக்கு மாவு வந்து காய விட்டுறக்கூடாதுங்க. அதனால் வந்துட்டு உடனே வந்து மூடி போட்டு மூடி வச்சிடணும் மாவை. இப்போ வந்துட்டு வெல்லமும் பார்த்திங்கன்னா துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். மாவை சலிச்சு மூடி வச்சிட்டோம். ஈரம் போகாமல் இருக்கணும், ஈரத்தோடு இருக்கணும் மாவு, ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. இப்போ வந்துட்டு 1 கிலோ அரிசி நம்ம எடுத்துருந்தோங்க. அதனால் வந்துட்டு நம்ம வெல்லத்தை வந்து அளந்துக்கலாம். இது இப்போ வெல்லம் சேர்த்துடலாம். 1 கிலோ அரிசிக்கு வெல்லம் பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு வெல்லம் வந்துட்டு 750 கிராம், அதாவது 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பாத்திரத்தில் அளவு எடுக்கிறீங்கன்னா 1 டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா 3/4 டம்ளர் வந்து வெல்லம் எடுத்தால் சரியாக இருக்கும். கிலோ கணக்கில் 1க்கு 3/4. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாங்க. தண்ணி வந்துட்டு வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு இதால் 1.75 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிடலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் மாவு கிளற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டியாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து பாகு வந்து பதம் வரணும். அது வரைக்கும் வெள்ளை தண்ணி வந்து கொதித்து வரணும். நமக்கு பதம் பார்க்கறதுக்காக தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் அடுத்த பதம் சரியாக இருக்குங்க. சேர்ந்தாப்புல இன்னும் வரல பாருங்கள், அப்படியே தண்ணியில் கரைஞ்சி ஓடுது வெள்ளத்து. இப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியை தட்டில் வச்சுட்டு ஊற்றிட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம் பண்ணிட்டேன் நான். இதெல்லாம் ஒன்று சேர்ந்தப்போல் நமக்கு எடுக்கிறதுக்கு வந்துருச்சுன்னா பதம் கரெக்டாக இருக்குங்க. வந்துருச்சு பாருங்கள்.
என்ன பதம் அடைஞ்சிது?
தக்காளி பதம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் உருண்டை உருட்டுனா.
இதான் சேர்ந்த போல் வந்துருச்சு நமக்கு வெல்லம். இதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மாவு போட்டுடலாம். மாவு போட்டு நான் நல்லா அழுத்தி வச்சிட்டேன் காயக்கூடாதுன்ட்டு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் பாகு ரொம்ப முருகலாயிடும். கீழே இறக்கி வச்சிடுறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு அப்படியே கலந்து கலந்து விட்டுக்க வேண்டியது தான். வேணால் விஸ்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். விஸ்கு போட்டு கலந்தோம்னா நல்லா நமக்கு கலராக வரும். மாவு வந்து அங்கங்கேயும் உருண்டை கட்டிக்காமல் நமக்கு ஒன்று போல் வரும். அதுக்கு தான் விஸ்கு போட்டு கலர்றது. எல்லா மாவையும் சேர்த்துட்றேன் நான். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அதே மாதிரி நல்லா நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள். சுக்குத்தூள் வாசனை நல்லாயிருக்கும், அதனால் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே கலந்து விட்டுறலாங்க. மாவு பாருங்கள் இப்போ நல்லா கெட்டியமாக ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு எடுத்து நாளைக்கு போடும்போது இன்னும் நல்லா கெட்டிப்பட்டுரும். இப்போ இதுலேயே நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும்போது நல்லா அதிரசத்துக்கு நல்லா வாசனையாக இருக்கும். நான் 1 கிலோ மாவுன்றதுனால நல்லா இதால் ஒரு 4 ஸ்கூப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 2 பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நெய், சுக்கு, ஏலக்காய் தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை அப்படியே ஆறட்டும். உடனே மூடி போட்டு மூடிடாமல் இதை அப்படியே ஆற வச்சுட்டு எப்படி மூடணுன்றதை நான் அப்புறமா காமிக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. இப்போ நல்லா இப்போ ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்துட்டு இதை மாதிரி ஒரு துணி, நல்லா சுத்தமான துணி, காட்டன் துணி எடுத்துகிட்டு இப்போ அது மேலே போட்டுட்டு அந்த ஒரு கயிறு மாதிரி வச்சு நம்ம கட்டிடலாங்க. கட்டிட்டு இதை நைட் ஃபுல்லும் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறிடுச்சுன்னா மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. இல்லை இப்படியே கூட விட்டுடலாம் நம்ம. இப்போ அதிரசம் மாவு கிளறி வச்சு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் ஆயிடுச்சு. நேற்று சாயந்தரம் கிளறி வச்சேன். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மணி சாயந்தரம் 7:30 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க இப்போ திறந்து பார்க்கலாம். அது வரைக்கும் திறக்கல, மாவு அப்படியே தான் இருக்குது. இப்போ தட்டு எடுத்துட்டு
எதுக்கு ஆனந்தி இந்தமாரி துணி போட்டு மூடி வைக்கிறீங்க?
துணி நம்ம மாவு கொஞ்சம் லேசாக ஒரு சூடு இருக்கும். தட்டு போட்டால் அது வேர்வைப்படும். இந்த மாதிரி துணியெலாம் போட்டால் வேர்வை துளிலாம் வராது. அது துணியை இழுத்துரும். அதனால் தண்ணி விட உள்ள மாவு பாருங்கள் நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா நமக்கு கையிலையும் மாவு ஒட்டல பாருங்கள். இது அப்படியே நம்ம தட்டிட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும்.
இப்போ புதுசாக செய்கிறவங்க, எங்களை மாதிரி புதுசாக செய்கிறவங்களுக்கு மாவு வந்து கொஞ்சம் நீண்டு போன மாதிரி இருந்ததுன்னா, தண்ணியாக இருந்ததுன்னா என்ன பண்ணணும் ஆனந்தி?
மாவு கொஞ்சம்
இப்போ சொல்லுங்கள் ஆனந்தி.
அரிசியை வந்து ஊற வச்சு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சா போதும். கொஞ்சமாக தான் நம்ம ஊற வைக்க போகிறோம் பச்சரிசியை. அதே மாதிரி ஊற வச்சுட்டு திரும்பியும் மாவை அரைச்சிட்டு அந்த மாவோட தேவையான அளவுக்கு நமக்கு பதம் எடுக்கும்போது இப்போ இறுக்கமான பதம் தெரியும் இல்லைங்களா, அது மாதிரி ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதனால் ஸ்வீட்லாம் ரொம்ப ஒன்றும் மாறுபடாது, கரெக்டாகவே இருக்கும்.
Thank you.
இப்போ அதிரசத்துக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இங்கே ஒரு பட்டர் பேப்பர் நான் எடுத்து வச்சுருக்கேன். வாழையில இருந்தால் நீங்கள் வாழையில எடுத்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே ஒரு முடி. நான் வந்துட்டு அதிரசம் ப்ரெஸ் வச்சிடல, அதனால் இதை மாதிரி எடுத்துக்கேன். நீங்கள் அதிரசம் ப்ரெஸ்ஸர் வச்சுருந்தீங்கன்னா உட்டில் அதை கூட யூஸ் பண்ணிக்கிங்க. நான் இது மட்டா வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன் இதெல்லாம். இப்போ மாவு வந்துட்டு தேவையான அளவுக்கு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதிரசம் செய்கிறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதிரசத்தை போட்டு போட்டு டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். அதிரசம் வந்துட்டு நான் வந்துட்டு இதில் பாதி தான் இப்போ செய்ய போகிறேன். மீதி பாதி மாவு நான் வந்து சேர்த்தே தான் கலர்னேன். ஏன்னா தீபாவளிக்கு நாங்கள் அதுக்கப்புறம் தீபாவளிக்கு பலகாரம் செய்யும்போது தேவைப்படுன்றதுனால இப்போ வீடியோக்காக செய்யும் போதே 1 கிலோ அரிசி போட்டு செஞ்சுட்டு மீதி நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. வச்சிட்டோம்னா நமக்கு வேணுன்னும் போது எடுத்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சுட சுட அதிரசம் சாப்பிட்ணுன்னு நினச்சா கூட சாப்பிட்டுக்கலாம். அதிரச மாவு கிளறி ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் வரைக்கும் கூட தாங்கும், நல்லாவே வச்சுக்கலாம் அழகாக. இப்போ ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துகிட்டு நான் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்துட்டு ஒரு கிணத்துல நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் எதாவது எடுத்து வச்சுக்கோங்க. நான் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவு காஞ்சிச்சா நம்ம மாவு காஞ்சிச்சாவா எண்ணெய் காஞ்சிச்சான்னு செக் பண்ணிடலாம். இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிருக்குங்க. இப்போ போட்டுடலாம். எண்ணெய் வந்து மிதமான தீயில வச்சு அப்படியே போட்டு போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே தட்டிக்கலாங்க. இதில் விருப்பப்படுறவங்க எள்ளு கூட கலந்துட்டு எள்ளு கூட சேர்த்து மேலாப்புலையும் எள்ளு வச்சு தட்டிக்கலாம். இல்லைன்னா மாவு கலந்து விடும்போதே நம்ம சுக்கு ஏலக்காய் தூள்லாம் போட்டு கலக்கும் போதே அப்பயே கொஞ்சம் கருப்பு எள்ளோ வெள்ளை எள்ளோ எது வேணாலும் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காய்ச்சல் பார்த்திங்கன்னா ஒரு மிதமான தீயில் இருக்கணும். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் பெரிய பர்னருன்றதுனால லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா அதுவே சரியாக இருக்கும். ஒன்று ஒன்றா நம்ம தட்டி தட்டி போடுறதுக்கு. போட்டதுக்கப்புறம் நல்லா பாருங்கள், நல்லா மேலே எலும்பி வந்துருச்சு. மேலே எலும்பி வந்து பூரிக்கு எண்ணெய் ஊற்றுற மாதிரி எடுத்து ஊற்றி நல்லா இதை மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு பூரி மாதிரி பொங்கி வந்துருந்துருக்குன்னா, எலும்பி வந்திருக்குன்னா மாவு நல்லா கரெக்டாக பதமான பாகு பதம் கரெக்டாக இருக்குது மாவு. அடுத்தவங்க அதிரசமும் நல்லா அழகாக சூப்பராக வரும். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி தட்டு நான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வச்சு ஒரு வட்டா எடுத்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் அதிரசம் ப்ரெஸ்ஸர் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் பெரிய கடாய் கொஞ்சம் வைக்கிறீங்கன்னா ஒரு தட்டி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னா அவங்க அப்படியே தட்டி கொடுத்தா 4-5 முக்கணா கூட நம்ம போட்டு போட்டு எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த வேலையை வந்து ஆனந்தி டெலிகேட் பண்ணுவாங்க,
ஆமாம், இந்த வேலையை வந்து வீட்டுக்காருக்கு டெலிகேட் பண்ணிடுவோம்.
ப்ரெஸ் பண்ணுற வேலையை. இப்போ எங்களை களத்தில் இறங்க சொல்கிறீங்க.
இப்போ ரொம்பவே சூப்பரான வெல்லம் போட்ட அதிரசம் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாகவும் நல்லா உள்ள சாஃப்டாகவும் இருக்குது.
இப்போ டேஸ்ட் பார்த்துடலாங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 45 அதிரசம் வந்திருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு 8 அதிரசத்துக்கிட்ட சாப்பிட்டுட்டாங்க, 8-10 கிட்ட சாப்பிட்டாச்சு வீட்டில். இப்போ மீதி இந்த அளவுக்கு வந்துட்டு மாவு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதிரசம் ரொம்பவே சூப்பராக வருங்க. இப்போ அடுத்தது முறுக்கு வீடியோ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு முறுக்குக்கு அரிசி எடுத்திருக்கேன். அரிசி மாவு பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதிரசத்துக்கும் முறுக்குக்கும் ஒரே மாவு பச்சரிசி தான். இப்போ 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதை வடிகட்டியில் போட்டு வடிகட்டிடலாங்க. இதை ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல. அப்படியே கழுவி உடனே வடிகட்டியில் போட்டு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு இங்கே வந்துட்டு ஒரு துணி கீழே நியூஸ் பேப்பர் போட்டு மேலே ஒரு நல்ல துணி போட்டு வச்சுருக்கேன். அதில் அரிசியை வந்து காய வைக்கிறேன். நான் வீட்டுக்குள்ளே நிழலில் தாங்க காய வைக்கிறேன். இந்த மாதிரி டேப் கட்டல் வந்துட்டு நான் ஏற்கனவே வத்தல் வீடியோவில் போட்டிருப்பேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா அரிசியை ஒரு நாள் நைட் ஃபுல்லும் அப்படியே வந்துட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு மற்ற பொருட்கள்லாம் எவ்வளோன்னு பார்த்துடலாங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். முழு உருட்டு வெள்ளை உளுந்து பார்த்திங்கன்னா 100 கிராம். இதை வந்துட்டு வறுக்கும்போது செவுறாமல் வறுத்துடணும். நல்லா வாசம் வர வரைக்கும் ஆனால் வறுக்கணும். உளுந்து வந்து செவரக்கூடாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா கைவிடாமல் வறுத்துன்னு இருக்கணும். உளுந்து செவந்துடுச்சுன்னா முறுக்கும் நமக்கு செவர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் இப்போ உளுந்து வறுத்து எடுத்துகிட்டு நல்லா வாசம் வர வரைக்கும். அப்போ அடுத்தது வந்து பாசிப்பயிர். பாசிப்பயிர் வந்துட்டு 50 கிராம் எடுத்திருக்கேன். இதுவும் அப்படி தான் நல்லா வாசம் வரணும். அதான் வந்துட்டு செவராமல் அப்படியே எடுத்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டும் ஆற வச்சுட்டு வந்திருக்கேன். ஆற வச்சதுக்கப்புறம் அதில் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது பொட்டுக்கடலையே நம்ம வறுக்க தேவையில்லைங்க. இப்போ மூணுத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்துட்டு அடுத்தது வந்து இப்போ அரிசியை வந்துட்டு மிஷினுக்கு நம்ம அரைக்க போகிறோம். அதனால் நம்ம கழுவி காய போட்டு எடுத்து வச்சுருக்கிற அரிசியை நம்ம மாவு அரைக்கிற ஏனத்தில் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பு வகைகளையும் அதில் சேர்த்துட்டு இப்போ இதை எடுத்துன்னு போயிட்டு மிஷினில் அரைக்க போகலாம். இப்போ வந்து அதிரசம் செஞ்சு முடிச்சிட்டோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு. முறுக்குக்கு போயிட்டு மிஷினில் போயிட்டு மாவு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டார். இப்போ வாங்க முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முறுக்குக்கு மாவு சலிச்சு தான் சேர்க்கணுங்க. ஏன்னா அதில் ஏதாவது திப்பிகள் இருந்துச்சுன்னா எண்ணெய் சட்டியில் போடும்போது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் சலிச்சிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு முறுக்கு மாவு வந்து நமக்கு ட்ரையாக இருக்கிறதுனால நல்லா இறங்குது பாருங்கள். நான் அதிரசத்துக்கு ஈரம் மாவாக இருந்ததுனால தான் எனக்கு கொஞ்சம் அங்கங்கே ஸ்ட்ரக் ஆச்சு. இப்போ நான் 2 கிளாஸ் அளவுக்கு முறுக்குக்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் ஓமம். இந்த முறுக்குக்கு ஓமம் சேர்க்கும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், டைஜஷனும் நமக்கு உதவும். அதுக்காக ஓமம் நல்லா கசக்கி சேர்த்துக்குங்க, வாசனை நல்லாயிருக்கும். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு எள், கருப்பெள்ளு வெள்ளை எள் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கருப்பெள் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். நார்மல் தண்ணி தான் சேர்த்து பிசைகிறேன், பச்சை தண்ணி. இப்போ மாவு பிசைஞ்சிட்டு இருக்கும்போது இங்கே முறுக்கு சுடுறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கிறேன். அந்த சூடான எண்ணெயை எடுத்து இந்த கரண்டியால் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை கரண்டி அளவுக்கு விட்டு அப்படியே பிசைஞ்சிக்கலாம். நான் பட்ரு கீலாம் எதுவும் சேர்க்கல, வெறும் சூடான எண்ணெயை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுலேயே இந்த முறுக்கு நல்லா இருக்கும் நமக்கு. இப்போ முறுக்கச்சியில் நம்ம அந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிக்கலாம் எண்ணெயை தடவிட்டு. இப்போ முறுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ மாவு அப்படியெல்லாம் அரைக்கும் போது நம்ம 1 கிலோ 2 கிலோன்னு அவங்கவுங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி அரைப்பாங்க. அப்போ பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நம்ம பிசைஞ்சிட்டோம்னா மாவு வந்து டைம் ஆக டைம் ஆகுன்னா பார்த்திங்கன்னா புளிப்பு ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறம் முறுக்கு வந்து செவுற ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவு வந்துட்டு பிசைஞ்சு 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 சுடுறது நல்லது. அதாவது தான் முறுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பலகாரம்லாம் காலையிலேயே சுட்டுருவாங்க. அப்புறமா வெயில் வர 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 மாவு சீக்கிரமாக புளிக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லிட்டு அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போட்டு பிசைஞ்சுக்கிங்க.
நிறையா சயின்ஸ் வச்சுக்கிறீங்களே இது முறுக்குக்கு.
முறுக்குக்கு சயின்ஸ் நானாக சொன்ன, பெரியவங்க சொல்லி கொடுத்தது தான் இதெல்லாம். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம முறுக்கு குழாயில் போட்டுக்கலாங்க. அது கொள்கிற அளவுக்கு போட்டு அப்படியே நம்ம கரண்டியில் ஃபஸ்ட்டு தடவை எண்ணெயை தடவிட்டால் போதும். அதுக்கப்புறம் நமக்கு எண்ணெய் தடவை தலை அப்ளை பண்ண தலை ஒட்டாமல் வர்றதுக்காக முறுக்கு புழிஞ்சிட்டு நமக்கு தேவையான சைஸுக்கு அந்த ஓரங்களை ஒட்டி விட்டுட்டோம்னா நமக்கு முறுக்கு வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே இப்போ மிதமான தீயில எண்ணெய் கொள்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு முறுக்கு போட்டுக்கலாம். ஒரு பக்கம் கொஞ்சம் நேரம் வேக விட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயோட ஓசை வந்து நமக்கு நல்லாவே தெரியும், அடங்கியிருக்கும். நல்லா எண்ணெய் ஓசை பாருங்கள், நல்லா அடங்கிடுச்சு அந்த பபுள்ஸ்லாம். இப்போ நமக்கு முறுக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்கலாம். முறுக்கு எடுக்கும்போதே பார்த்துங்க கலர் நல்லா அழகாக வெள்ளை வெள்ளையன்னு வந்திருக்கு. பாண்டிச்சேரியில் நல்லா மழை, மழைக்கு முறுக்கு சாப்பிட்டாது. முறுக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கு.
செல்லாது செல்லாது ஆனந்தி, பஜ்ஜி போட்டு கூட ஆனந்தி, மழைக்கு பஜ்ஜி தான் நல்லாயிருக்கும்.
கேட்பீங்க பஜ்ஜி கேட்பீங்க, பஜ்ஜி போட்டால் அடுத்தது தேங்காய் சட்னி வேணும்னு கேட்பீங்க. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த அதிரசமும் முறுக்கும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Thank you Anandhi.